வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி கர்நாடகா பெங்களூரில் ரொம்பவே ஃபேமஸான டிஷ்ஷுங்க உக்கானி. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் தேவையான அளவு விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுட்டு கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம்
கருவேப்பிள்ளை, வெங்காயம், காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கலாங்க.
இந்த டிஷ்ஷுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய் தவிர வேறு எதுவும் சேர்க்குறது இல்லைங்க. அதனால நம்ம காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம்.
இப்போது வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க.
இப்போது வெங்காயம் வணங்கிட்டு இருக்க கேப்பில் ஒரு 100 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலை எடுத்து நல்லா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ வெங்காயம் வணங்கும் போதே கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்திட்டு 3 தக்காளியை பொடிசாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளியும் நல்லா வணக்கி விட்டுறலாங்க. இப்போது நாங்கள் செய்கிறது வந்து ஒரு 10 பேத்துக்கான அளவுங்க. இப்போது தக்காளி வணங்கிட்டு இருக்க கேப்பில் பொரி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு அலாசி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம்லாம் ஊறணும்னு அவசியம் இல்லைங்க. ஊற்றி விட்டுட்டு டைட்டாக பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இதே போல் எல்லா பொரியும் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போது தக்காளி வணங்கிடுச்சுங்க. தக்காளி வணங்கினதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பொரியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. சைடில் மிளகா பஜ்ஜியும் செஞ்சிட்டு இருந்தாங்க. இது கூட மிளகா பஜ்ஜி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. இப்போது பொரியெல்லாம் நல்லா வணங்கி ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தமல்லி தூவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கல்லையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. உண்மையாலுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பஜ்ஜியும் ரெடி ஆகிடுச்சு, உக்கானியும் ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் பார்க்கலாம்.